வணக்கம் நண்பர்களே, இது திசையெட்டும் தமிழ். இந்த சேனல் வழியாக உங்களை சந்திக்கிறதுல ரொம்பவே மகிழ்ச்சி. இந்த சேனலில் நம்ம நிறைய புத்தகங்களையும் எழுத்தாளர்களையும் அறிமுகம் செஞ்சுருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய எழுத்தாளர் யார் அப்படின்னா பென்யாமின். அவருடைய ஆடு ஜீவிதம் அப்படிங்கிற இந்த மலையாள நாவலை தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இதை மலையாளத்திலிருந்து மொழிபெயர்த்தவர் யார் அப்படின்னா விலாசினி. அவங்க தான் அந்த மலையாள மூலத்திலேருந்து தமிழுக்கு மொழிபெயர்த்தாங்க. இது இப்போ எதிர் வெளியீடு அந்த பதிப்பகத்திலேருந்து வெளிவந்திருக்கு. நண்பர்களே, ஆடு ஜீவிதம் மலையாளத்தில் வெளியாகி மிக பிரபலமாக விற்பனையான மிக முக்கியமான மலையாள நாவல். இது மலையாளத்திலே கிட்டத்தட்ட பல பதிப்புகள் கண்டிருக்கு அப்படிங்கிறாங்க. கிட்டத்தட்ட லட்சக்கணக்கான பிரதிகள் விற்று தீந்துருச்சு அப்படிங்கிறாங்க. அந்த வகையில் மிக முக்கியமான நாவல். இதில் கேரள சாகித்ய அகாடமி விருது வேற இந்த நாவல் வாங்கியிருக்கு. சரி, இந்த நாவல் அப்படி என்ன விசேஷம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கிட்டத்தட்ட 20 ஆண்டுகளுக்கு மேலாக நான் புத்தகம் வாசிக்கிறேன். ஒரு சில நாவல்கள் தான் என்னை தூங்க விடாமல் பண்ண நாவல், சிறுகதை அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் கிட்டத்தட்ட 3-4 நாட்கள் அந்த படித்து முடித்த பின்னால் கூட இந்த நாவலை படித்த தாக்கம் வந்து இரவில் ஃபுல்லாக இருந்தது அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு என்னை மிகவும் பாதித்த நாவல் அப்படின்னா ஆடு ஜீவிதம் தான். சரி, ஆடு ஜீவிதத்தில் அப்படி என்ன விசேஷம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நஜீப் அப்படிங்கிற ஒருத்தனுடைய வாழ்க்கையை தான் இந்த நாவலை சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு 250 பக்கமுள்ள ஒரு நாவல் தான். ஆனால் இதை படிக்கிறப்ப நீங்கள் இந்த நாவலுக்குள்ளே வாழ்ந்த ஒரு அனுபவத்தை பென்யாமின் கொடுக்குறாரு. சரி, நாவல் இப்படி ஆரம்பிக்குது. நஜீப் முத முதல்ல சவுதி அரேபியாவில் உள்ள சுமேசி சிறைச்சாலையில் உள்ளே போகிறார். அங்கே தான் நாவல் ஆரம்பிக்குது. இவர் வாண்டடாக உள்ளே போய் தன்னை அரெஸ்ட் பண்ணுறதுக்காக ஒரு சின்ன குற்றத்தின் பேரில் உள்ளே போகிறாரு. நம்மளுக்கு ஆச்சரியமாக இருக்குது, இவன் ஏன் வந்து வாண்டடாக போய் உள்ளே போகிறான், எதுக்காக சின்ன குற்றத்துக்காக இவன் வந்து சிறைச்சாலைக்குள்ளே போகணும், அவனுக்கு கையில் விலங்கு மாட்டினோடனே அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது நஜீப்புக்கு. ஏ அப்பாடா, நம்ம இருந்த நெருப்புக்கு இப்போ ரொம்ப சந்தோஷமாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சிறைச்சாலைக்குள்ளே போகிறான். படிக்கும்போதே நம்மளுக்கு ஆச்சரியமாக இருக்குது. எல்லா பேரும் சிறைச்சாலைக்குள்ளே போகும்போது அழுவாங்க, அல்ல ரொம்ப கவலையோடு இருப்பாங்க. ஆனால் இவன் சந்தோஷமாக போகிறான். என்ன காரணம் அப்படின்னா, இதுக்கு முன்னாடி இருந்த நம்ம வாழ்க்கைக்கு இது ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த சுமேசி சிறைச்சாலைக்குள்ளே போகிறான். சிறைச்சாலைக்குள்ளே போகும்போது பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய கட்டடமாக இருக்குது. ஏகப்பட்ட ஏக்கரில் செய்யப்பட்ட மிக முக்கியமான சிறைச்சாலை சவுதியில். உள்ளே பார்த்தோன்னா ஆச்சரியமாக இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு பெரிய அரண்மனை மாதிரி இருக்குது அந்த சிறைச்சாலையே இருக்குது. உள்ளே போய் பார்த்தீங்கன்னா என்ன இருக்குது அப்படின்னா, ஒவ்வொரு ஏரியாவிலையும் ஒவ்வொரு நாட்டு கைதிகளை வச்சுருக்காங்க. சூடான் கைதிகளை ஒரு பக்கம் வச்சுருக்காங்க, பாகிஸ்தான் கைதிகளை ஒரு பக்கம் வச்சுருக்காங்க, இந்திய கைதிகள், மலேசிய கைதிகள், இலங்கை கைதிகள், இப்படின்னு ஒவ்வொரு நாட்டு கைதிகளை வச்சுருக்காங்க. அப்போ என்ன அர்த்தம் அப்படின்னா, சவுதி அரேபியாவில் எல்லா நாட்டிலேருந்தும் வந்து வேலை செய்வாங்க இல்லையா, அதனால் எல்லா நாட்டு கைதிகளும் அங்கே இருக்காங்க. உள்ளே போனோடனே அவனுக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது நஜீப்புக்கு வந்து. உள்ளே போய் தங்கியிருக்கான். அங்கே 2 பிரிவாக வச்சுருக்காங்க. ஒன்று ஆயுள் தண்டனை கைதிகள், அது வேறு இடத்துல இருக்கும் போல். இது வந்து சின்ன சின்ன குற்றங்கள் செஞ்சவங்களுக்காக வச்சுருக்க ஜெயில் அப்படிங்கிறனால ரொம்பவே அவங்கள ஃப்ரீயாக விடுறாங்க. நஜீப்புக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. ஏன் அப்படின்னா அங்கே காலையில் டீ கொடுக்குறாங்க. அதுக்கடுத்து வந்து குசூப் அப்படின்னு சொல்லி அது ஒரு நம்ம பிரியாணி மாதிரி அது கொடுக்குறாங்க. அது கொடுத்தோடனே இப்படி எல்லாமே நல்லா வசதியாக இருக்குது. இவன் போனவுடனே மலையாளிகள் ஒரு 4-5 பேர் இருக்காங்க. ஏய் வா, நீ என்ன மலையாளியா அப்படின்னு சொல்லிட்டு நல்லா சந்தோஷமாக பேசுகிறாங்க. அங்கே எந்த வித பிரச்சனையும் இல்லை. ஆனால் ஒரே ஒரு சிக்கல் இருக்குது. என்ன சிக்கல் அப்படின்னா, ஒவ்வொரு மாதமும் அல்லது ஒவ்வொரு வாரத்துக்கு ஒருக்கையும் அராபியர்கள் உள்ளே வந்து தங்கிட்டிருந்து தப்பிச்சு போன கைதிகளை பார்க்கறக்காக வர்றாங்க. அவங்களுக்கு என்ன சலுகை அப்படின்னா, அப்படி வரக்கூடிய அந்த அராபியர்கள் என்ன செய்கிறாங்க அப்படின்னா, பரேடு மாதிரி வைப்பாங்களாம். பரேடு மாதிரி வச்சு அவங்க செக் பண்ணிகிட்டே வருவாங்க. செக் பண்ணிகிட்டே வரும்போது இவன் என் ஆள் அப்படின்னு சொல்லி ஒரு அராபியன் கையை காட்டினான்னா அவன் தொலைஞ்சான், அவன்கிட்ட அனுப்பி விட்றாங்க. கதறி அழுவாங்களாம். அது வரைக்கும் சந்தோஷமாக ஜெயிலில் இருந்த ஜெயில் கைதிகள் பூரா அந்த பரேடு நடத்தி அவனுடைய அராப், அது அர்பாப் அப்படிங்கிறாங்க. அந்த அர்பாப்னா யாருன்னா, எங்கே இவன் வேலை பார்த்தானோ அந்த இடத்தோட முதலாளி. அந்த அர்பாப் வந்து வரிசையில் பார்த்தான் அப்படின்னா கொலை நடுங்கு ஒருத்தனுக்கும். ஏன் அப்படின்னா, எவன் அவன்கிட்ட இருந்தானோ அவனை கையை காட்டிட்டான்னா அவன் கூட அனுப்பிடுவாங்க. முதல்ல அவங்க செய்கிற காரியம் என்ன அப்படின்னா, ஒரு அறை ஓங்கி விடுவாங்களாம். விட்டுட்டு அங்கே உள்ள ஜெயில் காவலர்கிட்ட, இவன் என் பொண்ணை மானபங்கப்படுத்திட்டு இங்கே வந்திருக்கான், இவன் என் வீட்டில் வந்து பொருளை கொள்ளையடிச்சு வந்திருக்கான், இவன் என்கிட்ட இருந்து சொத்தை அபகரிச்சு வந்திருக்கான் அப்படின்னு சொல்லி ஏதாவது ஒரு பொய் குற்றச்சாட்டு சொல்லி அவனை அங்கேருந்து கூட்டு போயிடுவாங்க. இதுக்கு அங்கே அனுமதி உண்டு. இந்த ஒரு விஷயத்துக்கு எல்லா பேரும் பயந்து போய் கிடக்காங்க. இந்த கதையில் நஜீப் சொல்கிறாரு, என்னோட ஹமீதும் இருந்தான், ஹமீதும் நானும் தான் அங்கே இருந்தோம். எங்களுக்கு என்ன ஒரே பயம்னா, எங்களை தேடி அவங்க வந்துடக்கூடாது அப்படின்னு பயந்தான். கிட்டத்தட்ட 2-3 வாரங்கள் யாரும் வரல. எப்பாடா சந்தோஷம், நம்ம எப்படியாவது இங்கேருந்து போயிடலாம் அப்படின்னு. இன்னொரு சந்தோஷமான விஷயம் என்ன அப்படின்னா, ஒவ்வொரு வாரமும் இந்த மாதிரி வர்றவங்க இருக்காங்க இல்லையா, அதே போல் ஒரு 15 நாள் 20 நாளுக்கு ஒருக்க அந்த இமிக்ரேஷன் அதிகாரிகள் வருவாங்க. அதாவது ஒவ்வொரு நாட்டில இருந்தும் இந்த மாதிரி சிறை தண்டனை அனுபவிக்கக்கூடிய ஆட்களை வந்து அவங்க நாட்டுக்கு கொண்டு வரக்கு ஒரு சட்டம் இருக்குது. அந்த ஆட்கள் வந்து ஒரு 15 நாளுக்கு ஒருக்க வந்து அவங்க பார்ப்பாங்க. அவங்கள பார்த்தோன்னே அப்படி மனநிலை மாறிடும். எல்லாரும் சந்தோஷத்தில் இருப்பான், நம்மளை கூப்பிட மாட்டாங்களா நம்மளை கூப்பிட மாட்டாங்களான்ட்டு. பேர் சொல்லும்போது ஒவ்வொருத்தரும் துள்ளி குதித்து ஓடுவான். பார்க்குற எல்லாருக்கும் சந்தோஷமாக இருக்கும், கவலையாக இருக்கும். ஏன்னா இத்தனை நாள் நம்ம கூட இருந்துமே போகிறானே அப்படின்னு சொல்லிட்டு கவலையாக இருக்கும். சரி இனிமேலாவது நல்ல வாழ்க்கை வாழட்டும் அப்படின்னு சொல்லி சந்தோஷமாகவும் இருக்கும். இப்படி நஜீப்பும் ஹமீதும் யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க, நம்மளை எப்படியாவது கூப்பிட வரமாட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் என்ன ஆச்சு அப்படின்னா, ஒரு நாள் இந்த ஹமீதும் நஜீப்பும் சந்தோஷமாக சிரிச்சுட்டே இருக்காங்க. பரேடு வைக்கிறாங்க.
பரேடு வைக்கும்போது கூட நஜீப்பும் ஹமீதும் பெருசாக ஒன்றும் அலட்டிக்கல, நம்மளை தேடி யாரும் வரமாட்டாங்க அப்படின்ட்டு. ஹமீது சிரிச்சுக்கிட்டு இருந்தவன் ஒரு கட்டத்தில் அலற ஆரம்பிச்சிடான். அலற ஆரம்பித்து நஜீபோட தோள்பட்டை பிடிக்கிறான். ஐயோ போச்சு அப்படிங்கிறான். என்ன அப்படின்னா இந்த ஹமீதுடைய அர்பாப் வந்துட்டான். அர்பாப் வந்து ஹமீதை கையை காட்டுறான். இவன் தான் என் வீட்டிலேருந்து பொருளை களவாண்டு போனவன், இங்கே இருக்கான் அப்படின்னு சொல்லி பெல்ட்டாலே அரைஞ்சு அவனை பர பரப்பரன்னு இழுத்துட்டு ஜெயிலை விட்டு கொண்டு வரான். நஜீபுக்கு என்ன செய்கிறதுனே தெரியல. நம்ம கூட இருந்த சக மலையாளி கூட்டு போகிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு ஒரே அழுகையாக இருக்குது, தாங்க முடியல. இதில் என்ன ரொம்ப கொடுமை அப்படின்னா, அதுக்கு மறுவாரம் வச்ச பரேடில் இந்திய குடியுரிமை அதிகாரிகள் கூட்டு போக வர்றாங்க. ஒவ்வொரு பேராக கூப்பிட்றாங்க. அதில் ஹமீது பேர் இருக்குது. நஜீப் சொல்கிறான், அது பாவமே அல்லாவே, ஒரு வாரத்துக்கு முன்னாடி இவங்க வந்திருந்தாங்கன்னா இந்நேரம் அவன் இந்தியாவுக்கு போயிருப்பான், தப்பிச்சிருப்பானே, இவங்ககிட்ட போய் மாட்டிட்டானே அப்படின்னு சொல்லி ஓன்னு அழுகிறான். இங்கே தான் கதை விரியுது. என்ன அப்படின்னா, யார் அந்த நஜீப், இங்கே வந்து எப்படி மாட்டினான், இதுதான் ஆடு ஜீவிதத்துடைய மிக முக்கியமான ஒரு அம்சம். இவன் எப்படி மாட்டினாங்கிறத கொஞ்சம் கொஞ்சமாக சொல்லிக்கிட்டே போகிறாரு. கருவட்டா அப்படிங்கிற ஒரு கிராமம், மலையாளத்தில் கேரளாவில் இருக்கக்கூடிய அந்த கருவட்டா அப்படிங்கிற கிராமத்துலேருந்து வந்தவன் தான் இந்த நஜீப். கல்யாணம் ஆகி இவனுடைய மனைவி சைனு வந்து கருவுற்று இருக்காங்க. வீட்டில் வசதி இல்லை. இவன் யோசிக்கிறான், மலையாள தேசத்துலேருந்து 12 லட்சம் மலையாளிகள் கல்ஃபில் இருக்காங்க. அவங்கெல்லாம் போயிட்டு அங்கேருந்து பணம் அனுப்பி இங்கே டிவி எல்லாம் வசதி வாய்ப்போடு வாழ்கிறத பார்த்து நஜீப்புக்கும் ஒரு ஆசை வருது. நம்மளும் கல்ஃபில் போய் வேலை பார்த்தா என்ன, நம்மளும் நல்லா 4 காசு சம்பாரித்து நம்ம பொண்டாட்டி பிள்ளைகளை நல்லபடியாக வச்சுருக்கணும் அப்படின்னு நினைக்கிறான். இப்படி கருவூட்டு இருக்கும்போது என்ன ஆகுது அப்படின்னா, ஒரு விசா ஒன்று வருது. அந்த விசாவை யாரும் வாங்குறதுக்கு ஆள் இல்லை, ரொம்ப ஃப்ரீயாக தான் இருக்குது. ஒரு 10,000 இருந்தால் அந்த விசா வழியாக நம்ம கல்ஃபுக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. நஜீப்புக்கு ரொம்ப சந்தோஷம், எப்படியாவது போய் சம்பாரிச்சிடணும் அப்படின்ட்டு அவன் மனைவிட்ட சொல்கிறான். சைனு தான் நகையை பூரா எடுத்து தான் புருஷன் நஜீப்புக்கு கொடுத்து எப்படியாவது நீ போய் சம்பாரிச்சிட்டு வா அப்படிங்கிறான். இந்த நஜீப் அங்கேருந்து கிளம்புறான். போகும்போது கரூர் இருக்கிற தான் மனைவி பார்த்து சொல்கிறான், ச்சே, நம்ம குழந்தை பிறக்கும்போது நான் இங்கே இருக்க மாட்டேனே, நம்ம பிள்ளையை பார்க்க முடியாத ஒரு யோகத்தை நான் இருக்கனே அப்படின்னு சொல்லிட்டு, இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு ஆம்பளை பிள்ளை பிறந்தா இந்த பேர், பொம்பளை பிள்ளை பிறந்தா இந்த பேர் அப்படின்னு சொல்லி பேரெல்லாம் செலக்ட் பண்ணி வச்சுட்டு அவன் அங்கேருந்து பாம்பே போகிறான். பாம்பேயில் ஒரு வாரம் இருக்கான். அப்படி பாம்பேயில் ஒரு வாரம் இருக்கும்போது அங்கே ஹக்கீம் அப்படிங்கிற ஒரு பையனும் சேர்ந்து வர்றான். அந்த பையன் வந்து ஒரு +2 முடிஞ்ச பையன் தான், சின்ன பையனாக இருக்கான். அவங்க வீட்டில் வசதி இல்லை. இவனோட சேர்ந்து இவனையும் கல்ஃபுக்கு அனுப்புகிறாங்க, சவுதிக்கு. இந்த ஹமீதும் ஹக்கீமும் சேர்ந்து என்ன செய்கிறாங்கன்னா ரெண்டு பேரும் சவுதி போய் இறங்குறாங்க. போய் இறங்குனா அங்கே உள்ள அந்த ரியாத்து விமான நிலையம் பெருசாக இருக்குது.
இவங்களை கூப்பிட யாருமே வரல. இவனும் சுற்றி முற்றி பார்க்குறாங்க, நம்மளை தேடி யாரும் வரலையே. அந்த கையில் உள்ள அட்ரஸ்ஸு இவங்க என்ன செய்றாங்கன்னா, ஒரு கட்டடம் கட்டுற கம்பெனியில் ஒரு சித்தாள் வேலை மாதிரி போகிறாங்க. அதுக்காக தான் இவங்க அனுப்பியிருக்காங்க. கையில் அந்த சீட்டை வச்சுக்கிட்டு நின்றுக்கிட்டே இருக்காங்க. யாருமே வரல. காலையில் இறங்குனாங்க, சாயந்தரம் வரைக்கும் பார்க்குறாங்க, சாயந்தரம் யாரும் இல்லை. பக்கத்தில் உள்ள போலீஸை விசாரிக்கிறாங்க. அவனுக்கு அரபியை தவிர தவிர ஒன்றுமே தெரியல. கையில் உள்ள அந்த ரசீதை காமிச்சிட்டு இது யார் வருவாங்க அப்படின்னு கேட்டோடனே, பொறுமையாக இருங்க, ஆள் வருவாங்க அப்படிங்கிறாங்க. நைட்டு இரவு நேரத்தில் ஒரு 7 மணி இருக்கும். ஒருத்தன் வெம்மா வர்றான். வந்து ஒரு அரபியன் அங்கிட்டு பார்க்குறான், இவங்களை தவிர யாருமே இல்லை அந்த இல்லை. ஏன் அப்படின்னா எல்லா விமானம் போயிடுச்சு, எந்த விமானமும் வரலை, இவங்க 2 பேர் தான் இருக்காங்க. சுற்று முற்றும் பார்த்து அவனுக்கு இவனை பார்த்தோன்னே டக்குன்னு பக்கத்தில் வர்றாங்க. இப்போ ஹமீதுக்கு என்ன வந்துருச்சுன்னா, இவன் நம்மளை தான் கூப்பிட வர்றான் போல, நம்ம கம்பெனி சேர்ந்த யாரோ வர்றாங்க போல அப்படின்னு நினச்சி இவன் பார்க்குறான். அந்த வந்த அந்த அரபியை நினச்சிறான்னா அப்துல்லா அப்படிங்கிறான். நாங்கள் இல்லை அப்படின்றாங்க. சுற்றி முற்றி போயிட்டு அப்துல்லா அப்துல்லான்னு கேட்டு கடைசியில் வந்து நீ தான் அப்படிங்கிறான். ஒருவேளை இவங்க என்ன நினச்சிட்டாங்கன்னா, சரி அப்துல்லான்னு நம்ம தான் போல, நம்மளை பேரை மாதிரி மாற்றிட்டாங்க போல அப்படின்னு நினச்சிட்டு ஆமாம் அப்படின்றான். சரி அப்படின்னு சொல்லிட்டு வா அப்படின்ட்டு கூப்பிட்டு போகிறான். இந்த ஹமீது, இந்த ஹக்கீம், இந்த நஜீப், இந்த 2 பேரும் போகிறாங்க. போன உடனே உங்களுக்கு என்ன ஆச்சரியம்னா, அந்த வண்டி ஒரு பாலடைஞ்ச வண்டியாக இருக்குது. என்னடா அது வண்டி இவ்வளவு கேவலமாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு உள்ளவ ஏறுறாங்க. வண்டி போகுது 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 போய்கிட்டே இருக்குது. இன்னமும் வரல நம்ம கம்பெனி அப்படின்னு சொல்லி நினச்சிட்டே இருக்காங்க. நைட் இரவு நேரம் ஆயிடுது, வண்டி போயிட்டே இருக்குது. இரவில் ஒன்றுமே கண்ணுக்கு தட்டுப்படலை. இந்த நஜீப் நினச்சிறான்னா, என்னடா அது நம்மளை சுத்தமாக ஒன்றுமே தெரியலன்னு பார்த்தீங்கன்னா பாலைவனத்துக்குள்ளே வண்டி போகுது. இவன் யூகிச்சிட்டான், என்னடா அது நம்ம கட்டட கம்பெனி வந்து ஒரு பாலைவனத்துக்குள்ளேயா இருக்கும் அப்படின்னு நினைக்கும் போதே வண்டி பாலைவனத்துலையும் கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் 2 மணி நேரம் போய்கிட்டு இருக்கு. இவனுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக பயம் வர ஆரம்பிக்குது. உண்மையிலே நம்மளை கட்டடம் கட்டுறது தான் கூட்டு போகிறாங்களா, அல்லது வேறு எதுக்காக கூட்டு போகிறாங்களா, அல்லது என்னன்னே புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு போய்கிட்டே இருக்கும்போது ஒரு இடம் வருது. இரவு கும் இருட்டு. அவன் இறங்கி ஹக்கீம் மட்டும் கூப்பிட்றான், வா அப்படிங்கிறான். இவனும் கூட போகிறான், நீ உள்ளே ஏறு அப்படிங்கிறான். இல்லை நான் வருவேன், இவன் என்னை தேடி வந்தவன் அப்படின்னே அவனும் போகிறான். போன உடனே இருட்டில் எதுவுமே தெரியல. இந்த ஹக்கீமை ஒருத்தனை விட்டுட்டு திருப்பி வர்றான். உடனே நஜீப் சொல்கிறான், இந்த அர்பாப்ட்ட சொல்கிறான், நான் இவன் கூட இருக்கேன், நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து வந்தோம், நாங்கள் ரெண்டும் ஒரே இடத்துல இருக்கோமே அப்படின்னு சொன்னோடனே அந்த அர்பாப் விட மாட்டேங்கிறான். நீ என் கூட வா அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் வண்டியில் ஏற்றி போயிட்டே இருக்கு வண்டி. இப்போ ஒரு 5 நிமிஷத்தில் இன்னொரு இடம் வந்துடுது. அந்த ஹக்கீமை இறக்கி விட்ட அடுத்த 5வது நிமிஷம் இன்னொரு இடம் வந்துடுது. அங்கே இறக்கி விட்டு வண்டியை நிப்பாட்டினான். இந்த நஜீப் சுற்றி பார்க்குறான், ஒரு கும்மிருட்டான கடல் மாதிரி இருக்குது. அப்போ தான் இவனுக்கு தெரியுது, நம்ம எங்கேயோ வந்து மாட்டிக்கிட்டோம், இது வந்து நம்ம வந்து சேர வேண்டிய இடமே கிடையாது, நம்ம பார்க்குற வேலைக்கான இடம் இல்லை அப்படின்னு அவனுக்கு தெரியுது. இருட்டில் ஒன்றுமே பேச முடியல. சுற்றி முற்றி பார்க்குறான், ஏதோ லேசாக டென்ட் மாதிரி இருக்குது, அவ்வளோதான். அதுக்கடுத்து ஒரு பெரிய பட்டி மாதிரி இருக்குது. இந்த இறக்கி விட்ட நினைக்கிறான்னா போய் உட்காரு அப்படின்றான். இவன் போய் உட்கார்றான், தூக்கமும் வரல.
என்னன்னே புரியல. அங்கே என்னமோ இருக்குது, அது என்னன்னே தெரியல. கண்ணை மூடி தூங்கிறான். காலையில் முழிச்சு பார்க்குறான். அப்போ தான் தெரியுது, சுற்றிக்க மணல். ஒரு மணலே கடலாக வந்தால் எப்படி இருக்கும், அதை மாதிரி இருக்குது. திரும்பி பார்த்தா ஒரு பெரிய ஆட்டு பட்டி, மசாரா அப்படிங்கிறாங்க. ஆட்டு மந்தை, கிட்டத்தட்ட ஒரு நூற்றுக்கணக்கான ஆடுகள் இருக்குது. மந்த மந்தையாக இருக்குது. ஒவ்வொரு மசாராலையும் ஒவ்வொரு தனித்தனி ஏரியாவாக இருக்குது. அவ்வளவு ஆடுகள் இருக்குது. அப்போ தான் இவனுக்கு புரியுது, நம்மளை ஆடு மேய்க்கிறக்காக விற்றுட்டாங்க அப்படின்னு முடிவு பண்ணிட்டான். இங்கேருந்து வெளியே போகணும்னு நினச்சா கூட முடியாது. ஏன் அப்படின்னா பாதையே தெரியாது. எங்கிட்டு சுற்றி பார்த்தாலும் ரோடே கிடையாது, எல்லாம் பாலை மணல். உட்காந்தவனே அவனுக்கு என்ன செய்கிறேன்னு தெரியல. கடவுளே நம்ம இங்கே வந்து மாட்டிக்கிட்டோமே அப்படின்னு நினைக்கிறான். பக்கத்தில் ஒருத்தன் கண்ணன் கரிய ஒரு மேனி அப்படிம்பாங்கல்ல, அந்த அளவுக்கு ஒருத்தன் உட்காந்துருக்கான். அவன்கிட்ட பேசுனாலும் அரபி மொழி இவனுக்கு தெரியாது, இவன் பேசுகிற மலையாளம் அவனுக்கு தெரியாது. அந்த அர்பாப் உட்காந்துருக்கான். உட்காந்தவொடனே ஒரு சாட்டை எடுத்து ஒரு விளாச விளாசுறான். எந்திரி வேலையை பாரு அப்படிங்கிறான். இவனுக்கு அவன் சொல்கிறது புரியுது, ஆனால் என்ன பண்ணேன்னு புரியலை. இவனுக்கு என்ன யோசனை அப்படின்னா, இங்கே நம்ம என்ன பார்க்க போகிறோம், வேலை வந்து எல்லா ஆடும் அங்கேயே இருக்குது, எல்லாமே மேய்ஞ்சிக்கிட்டு இருக்குது, தீனி இருக்குது, ஒரு தொட்டியில் தண்ணி இருக்குது, அவ்வளோதான். சுற்றி முற்றி பார்க்குறோம், தண்ணி எங்கேயும் இல்லை. கடைசியில் அங்கே உள்ளே உட்காந்துட்டு சாப்பிட்றதுக்கு அந்த குசூப் அப்படின்னு ஒன்று கொடுக்குறாங்க, பிரியாணி மாதிரி ஒன்று, நம்ம வந்து குஸ்கான்னு சொல்ல முடியாது, அந்த மாதிரி கொடுக்குறாங்க. அதை தின்னுட்டு உட்காந்துருக்கான். உட்காந்த உடனே அந்த குண்டா உள்ளவன் வா அப்படின்னு கூப்பிட்டு போகிறான். இவனையும் கூப்பிட்டு போயிட்டு ஆடோடு போகிறாங்க. ஆடோடு போய்கிட்டு இருக்கும்போது இவனுக்கு என்ன செய்கிறேன்னு தெரியல. இந்த வந்து மாட்டிக்கிட்டோம், வேறு வழி இல்லை, இதை வாழ்ந்து தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாலை மணலில் ஆடுகளோட ஆளுகளை போகிறான். எங்கே பார்த்தாலும் பாலைவனம், சுட்டு எரிக்குது. இவனுக்கு ஒன்றுமே புரியல. இந்த ஆடை கொண்டு எங்கே தீனி போவோம், ஆடு மேய்க்க இடம் இல்லை, மேய்ஞ்சாத்தானே ஆடு, எதுவுமே இல்லை. அப்புறம் தான் இவனுக்கு புரியுது என்ன அப்படின்னா, தீனி அங்கே மசாலாவில் கிடைக்கும். இங்கே ஆடுகளை ஏன் கூட்டு வரான்னா, ஆடுகள் நடந்து ஒரு அனுபவம் வர்றதுக்காகத்தான் இந்த ஆடை கூட்டு போகிறாங்க. போய்கிட்டே இருக்கும்போது இந்த அர்பாப் கூப்பிட்றான், வா அப்படிங்கிறான். ஒரு பைனாக்கல்ல கையில் விடுறான், பாரு அப்படிங்கிறான். உடனே அவனுக்கு இந்த பைனாக்கல்ல பார்த்தோன்னே ஆசையாக இருக்குது. இதில் என்ன ஒரு ஆச்சரியம் அப்படின்னா, இவ்வளவு கஷ்டத்துலையும் சின்ன சின்ன விஷயங்களோட ரசிக்கிறான் அந்த நஜீப் வந்து. முதல்ல பைனாக்கல்ல பார்க்குறான். தூரத்தில் தெரியுத ஒரு மலை வந்து பக்கத்தில் இருக்குது, தூரத்தில் போகிற ஒரு ஆடு பக்கத்தில் தெரியுது. உடனே அவன் டக்குன்னு பிடிங்கிறான், வச்சுக்கிறான். வச்ச உடனே இவனை போக சொல்லிக்கிறான். இவன் போகிறான். இவன் போகும்போதே இவனுக்கு புரியுது என்ன அப்படின்னா, நம்ம எங்கேயாவது தப்பிச்சாலோ அல்லது ஆடு எங்கிட்டாவது தப்பிச்சு போனாலோ அவன் எங்கே இருந்தாலும் இந்த பைனாக்கள் வழியை பார்த்துலாம். பார்த்துட்டு உடனே ஜீப்பில் வந்து நம்மளை பிடிச்சி போயிடுவாங்க. அப்போ தான் தெரியுது எங்கே பார்த்தாலும் தரமட்டமாக இருக்குது, மலைகள் கூட சின்ன சின்ன குன்றுகளாக இருக்குது. இவன் எவ்வளோ தூரம் தப்பிச்சு போனாலும் இந்த ஆடுகள் எவ்வளோ தான் போனாலுமே அவன் ஒரு 5 நிமிஷத்தில் ஜீப்பில் வந்து ஆடுகளையும் இவனே கொண்டு போயிடலாம். இவன் பார்த்துட்டு ஒரு வாரம் ஆகுது. ஒரு வாரம் ஆனால் இவனுக்கு என்ன புரியுது அப்படின்னா, குளிக்கவே முடியல, தண்ணியே இல்லை. சரி அப்படின்னு சொல்லிட்டு குளிக்கலான்னு ஒரு சொம்பு எடுத்து மேலே ஊற்றுறான். பின்னாடி இருந்து ஒரு பெல்ட் அட்டி பொள்ளேர்னு விழுது.
பட்டக்குன்னு கீழே விழுறான். விழுந்தவொடனே என்னன்னு பார்த்தா, இந்த தண்ணி உனக்கு கிடையாது, ஆடுக்கு தான், குடிக்கிறதுக்கு மட்டும் தான் உனக்கு அப்படிங்கிறான். பல்லு தேய்க்கலை, குளிக்கலை, ட்ரெஸ்ஸை மாற்றலை. அவனுக்கு கொடுக்குறது ஒரே ஒரு அங்கி தான். அந்த அரேபியாவிலேருந்து கொடுப்பாங்க இல்லையா, ஒரு தர தட்டுற வரைக்கும் ஒரு அங்கி கொடுத்துருப்பாங்க. காலில் ஒரு சின்ன செருப்பு, இவ்வளோதான். இந்த ஒரு வாரமாக குளிக்கலை, பல்லு தேய்க்கலை, ஒன்றும் செய்ய முடியல, அழுக்கு ஒட்டி போயிடுது. இரவில் தூங்கும் போது பார்த்தீங்கன்னா பயங்கர குளிராக இருக்குது. பகலில் பார்த்தீங்கன்னா சுட்டு எரிக்குது. அந்த சாப்பாடு, இந்த ஆடு, சாப்பாடு ஆடு, இப்படியே வாழ்க்கை போய்கிட்டே இருக்குது. மாதக்கணக்காக போகுது. இவனுக்கு பேச்சு துணை கூட ஆள் இல்லை. ஒரு கடத்தில் அந்த கூட இருந்த அந்த குண்டா உள்ளவன் என்ன செய்யறான்னா ஆளை காணும். ஒருவேளை இவன் தப்பிச்சு போயிட்டானோ அப்படின்னு நினச்சிட்டு ஒரு முறை ஆடு ஓட்டிட்டு போகும்போது பார்க்குறான், கால் தடுக்கி கீழே விடுறான். என்னன்னு பார்த்தா அந்த மணலில் ஒரு பெல்ட் இருக்குது. அப்போ தான் புரியுது, அந்த குண்டுன்னு இருந்தான் இல்லையா, அவனோட பெல்ட்டு. அவன் தப்பிச்சு போனானோ அல்லது இங்கேருந்து போனானோ, ஆனால் வழி தவறி அங்கே உளுந்து மணல் மூழ்கி அவனே இறந்து போயிட்டான். உள்ள எலும்பு கூடு போடுறது இருக்குது. இவனுக்கு என்ன செய்யறேன்னு தெரில. எப்படியாவது போகலாம் பார்த்துட்டு ரொம்ப தூரம் ஆடை ஓட்டிட்டு போகிறான். சரி, ஒவ்வொரு நாளும் ட்ரை பண்ணி பார்ப்பான்னு சொல்லிட்டு ரொம்ப தூரம் ஆடை ஓட்டிட்டு போகிறான். ஆனால் எங்கிட்டு போனாலுமே எது பாதையுமே இல்லை, திருப்பி வந்துடுறான். இப்படி இருக்கும்போது வாழ்க்கை இப்படியே போய்கிட்டே இருக்குது. குளிக்க முடியல, ஒன்றும் இல்லை, ஆடுகளோட மட்டும்தான் வாழ்க்கை. இது போக இடையில அந்த ஆடுகளை முடி வெட்டுறதுக்காக வண்டி வரும். அந்த வண்டியில் உள்ள முடி வெட்டி அப்படியே போயிடும். அந்த வண்டியில் தப்பிச்சு போகலாம் பார்த்தா கரெக்டாக அந்த வண்டி வரும்போதெல்லாம் அந்த அருபாப் அங்கேயே நிற்பான். நீ அங்கிட்டு போயிரு அப்படின்றான். வண்டி அங்கே நிற்கும், இவன் ஆடு மேய்ச்சி போகணும். எந்த வழியில் பார்த்தாலுமே அந்த வண்டியில் அவன் தப்பிக்கவே முடியாது. இப்படியே போயிட்டே இருக்குது. ஒரு கடத்தில் அந்த கக்கீமையாவது பார்க்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சு பார்க்குறான். ஒரு முறை இந்த அருபா நினைக்கிறான்னா வெளியில் போயிட்டு வர்றதுக்கு லேட் ஆகும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை. இவன் வெமா ஓடி போய் ஒரு 5 நிமிஷம் பயணம் பண்ணால் இருந்துரும்ல அப்படின்னு சொல்லிட்டு போடி போகிறான். கரெக்டாக அதே மாதிரி மசாரா இருக்குது. அங்கே போய் எட்டி பார்க்குறான், ஆளே இல்லை. விறுவிறுன்னு போய் பார்க்குறான், அந்த பெரிய தட்டி மாதிரி இருக்குது. தூரத்தில் எட்டி பார்க்குறான், ஒரு உருவம் மட்டும் வருது. இந்த உருவம் கண்டிப்பாக ஹக்கீம் கிடையாது அப்படின்னு நினைக்கிறான். அந்த உருவம் மெல்ல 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 பக்கத்தில் வருது. இவன் போய் பார்த்தா ஹக்கீம் மாதிரியே இருக்கான். அவன் ஓன்னு அழுகிறான், நஜீப் அப்படின்னு கத்துறான். இவனுக்கு அழுக தாங்க முடியல. நம்மளை நம்பித்தானே இவங்களை விட்டாங்க, இவன் இந்த நிலைமைக்கு ஆளாயிட்டானே, ஐயோ அல்லாவேன்னு சொல்லிட்டு கதறான் நஜீப். என்ன பண்ண முடியுனே ஒன்றும் புரியலை. பக்கத்தில் போய் அழுகிறான். அழுதவனே அவன் ஹக்கீம் சொல்கிறான், தயவு செஞ்சு இங்கேருந்து போயிரு, என் அருபா பார்த்தான்னா உன்னை கொன்னே போடுவான் அப்படிங்கிறான். சரி அப்படின்னு சொல்லிட்டு, இனிமேல் நீ ஆடு மேய்க்க வந்தனா அந்த இடத்துக்கு வந்துரு, அந்த குன்றுக்கு வந்துரு, நம்ம ரெண்டு பேசலாம் அப்படிங்கிறான். சரி அப்படின்றான். மறுபடியும் போயிடுறான். போயிட்டு மறுநாள்லேருந்து என்ன செய்றாங்க அப்படின்னா, ஒரு குன்று பக்கத்தில் வந்தோடனே ரெண்டு பேரும் தூரத்துலேருந்து பேசுகிறாங்க. ஏன் அப்படின்னா இதை டெலஸ்கோப் அந்த இது வழியாக பார்த்துட்டே இருக்கான், பைனாக்குள் வழியாக அந்த அர்பா பார்த்துட்டான்.
இவங்க பேசுகிறத கண்டாலே வெமா ஜீப் எடுத்து வந்துடுறான். ஏன் பேசுகிற போடா அப்படின்னு சொல்லி அங்கேருந்து அனுப்பிடுறான். இப்படியே போய்கிட்டு இருக்கு. கடைசியில் இந்த நஜீப் அங்கேருந்து வெளியேறி தப்பிச்சு போகிறான். தப்பிச்சு போய் தான் இந்த சிறைச்சாலைக்குள்ள வர்றான். இதுதான் கதை. இவன் எப்படி அங்கேருந்து தப்பிக்கிறான், என்னென்ன கஷ்டங்களெல்லாம் அனுபவிக்கிறான் அப்படிங்கிறதான் ஒவ்வொரு இன்ச்சு பை இன்ச்சாக பென்யாமின் இந்த கதையை சொல்லிகிட்டே போகிறாரு. இந்த கதை வந்து உண்மை சம்பவம். பென்யாமின் ஒருத்தரை கேட்டு அவர் பட்ட அனுபவத்தினால இவர் இந்த கதையை எழுதினார் அப்படின்னு சொல்லி பென்யாமின் சொல்கிறாரு. இதில் என்ன அப்படின்னா, வாழ்க்கையில் அவ்வளவு கஷ்டங்கள் இருக்குது, இறை நம்பிக்கை மட்டும் வரமாட்டான். இந்த கதை இறைவன் மீதே கேள்வி எழுப்புது. ஏன் அப்படின்னா, இவ்வளவு கஷ்டங்களை கொடுக்கக்கூடிய இறைவனை ஒருத்தன் நம்பிக்கிட்டு இருக்கானே அப்படிங்கிற இறைமை மீதான கேள்வியும் இந்த கதையில் இருக்குது. அதுபோக என்ன அப்படின்னா, இதில் திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாள் அந்த பட்டியலில் இருக்கும்போது இந்த அர்பாப் அலறிக்கிட்டு இருக்கான். உள்ளவோ உள்ளவோன்னு பற்றி விடுறான் இவனை. இவனுக்கு சந்தேகமாக இருக்குது, இவன் என்னடா உள்ளவோ சொல்கிறான் உள்ளவோ சொல்கிறான்னு சொல்லிட்டு அர்பாபு பயமில்லாதவன் அவன் தான் இவனை அடிமைப்படுத்துறான். அவனே அரள்றான்னா உள்ளே என்ன இருக்குன்னு சொல்லி உள்ளே போய் பார்க்குறான். அப்போ தான் தெரியுது, ஒரு ஆட்டோட காலில் பாம்பு சுற்றி இருக்கு. அந்த பாம்பை அடி அடிக்கிறான். இவ்வளோ பெரிய வீரனை மாதிரி பேசிக்கிட்டு இருக்கான் அந்த அர்பாப் வந்து. ஆனால் அவனுக்கு பாம்பை கண்டா அலறான். இவனும் பாம்பை கண்டா பயப்படுற ஆள் தான், வேறு வழி இல்லை. உள்ளே போயிட்டான். உள்ளே போயிட்டு கம்பெடுத்து அடிக்கிறான், பாம்பு தப்பிச்சுக்கிட்டே இருக்குது. ஒரே போடா போட்டு தள்ளுறான். அந்த பாம்போட வாலில் மட்டும் அடிச்சிருது, பாம்பு தப்பிச்சு போயிடுது. அதுக்கப்புறம் தான் அவனுக்கு தெரியுது, பாலைவன பாம்புகள் கொடுமையான விஷயம் உள்ளது. கடிச்சோம் அப்படின்னா சோழி முடிச்சு. ஏன் அப்படின்னா விஷம் ஏறி முதல்ல மருத்துவமனைக்கே கூட்டு போக முடியாது. கூட்டு போனால் அது எங்கே இருக்குது, அதுக்குள்ளே போகிறக்குள்ளே இறந்து போயிடுவான். அந்த அளவுக்கு பாலைவனத்தை பற்றி வர்ணிக்கிறாரு. என்ன அப்படின்னா, குளிர்காலம் கோடை காலம் இந்த ரெண்டும் தான் அங்கே வந்து. குளிர்காலத்தில் பகல் லேட்டாக ஆரம்பித்து இரவு சீக்கிரமாக ஆரம்பிச்சிடும். இரவு சீக்கிரம் ஆரம்பித்தா இருக்கிற பனி மகா பனியாக இருக்கும். அங்கே வந்து அந்த போர்வை இல்லாமல் இருக்க முடியாது. ஆனால் இவனுக்கு போர்வையே கிடையாது, அதிலே கிடந்து சாவான். வெயில் காலம் வந்தால் உச்சத்தில் போகும் வெயில். அப்பையும் அந்த ஒரே ட்ரெஸ்ஸு மட்டும் தான். அந்த ட்ரெஸ்ஸை வச்சு படுத்துக்கணும். கீழையும் சூடு மேலேயும் சூடு, ட்ரெஸ்ஸு அழுக்கு, முகம் பூரா தாடி வளர்ந்து அவனுக்கு அந்த கண்ணாடியில் முகம் பார்க்கணும்னு ஆசையாக இருக்கும். ஆனால் கண்ணாடியே கிடையாது. அங்கே வந்து வருஷ கணக்காக இருக்கும், குளிக்கவே முடியாது. தண்ணியே இல்லாமல் குளிக்காமல் அந்த சட்டை வந்து உடம்புல ஒட்டிரும். 3 ஆண்டுகள் 4 மாதங்கள் அங்கே இருந்து கடைசியில் அவன் எப்படி தப்பிச்சு வெளியே வர்றான் அப்படிங்கிறதான் இந்த ஆடு ஜீவிதம் நாவலுடைய மிக முக்கியமான தீமு. இவ்வளவு கஷ்டத்துலையும் சிற்சில சந்தோஷங்களை அவன் அனுபவிக்கிறான். என்ன அப்படின்னா, பாலைவனத்தில் அந்த பெரிய அந்த நிலா அது என்ன செய்யுது அப்படின்னா தோன்றுது. அதே மாதிரி சூரியன் மாலை நேரத்தில் மறைகிறத பார்க்குறான். மறைகிறத பார்க்கும்போது அவன் சொல்கிறான், ஒரு ஆமை மணலுக்குள் புதைவதைப் போல அந்த சூரியன் மறையுது. ச்சே, இந்நேரம் என் சைனு இல்லையே, அவள் இருந்தான்னா இதை அழகை காட்டியிருப்பனே அப்படிங்கிறான். ஒரு பெரிய சுனை வந்து இடையில வருது. அந்த சுனையை பார்க்கும்போது கத்துறான், இறைவனே இப்படிப்பட்ட ஒரு சுனையை நீ காமிச்சே, எனக்கு இப்போ தான் தாகமே அடங்குது அப்படின்னு சொல்லி அந்த தண்ணியை குடிக்கும்போது கூட நமக்கு தண்ணி எவ்வளவு முக்கியம் அப்படிங்கிறது நாவலை படிக்கும்போது தெரியுது. சின்ன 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 விஷயங்களை கூட ஒன்றொன்னா நகட்டி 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 ஆடு ஜீவிதத்தை அப்படியே அட்டகாசமாக கொண்டு இருப்பார். இந்த கதை ஒரு மனிதனுக்கு எவ்வளவு கஷ்டம் வரும், ஒரு மனுஷன் எவ்வளவு தூரம் கஷ்டப்படுறான் அப்படிங்கிறத இந்த நாவல் மூலமாக நம்ம அனுபவிக்கலாம். 3-4 நாட்கள் இந்த நாவலை படித்தேன். 3 நாட்களும் என் தூக்கத்தை கெடுத்த நாவல் அப்படின்னா இந்த ஆடு ஜீவிதத்தை சொல்லலாம். ஆடு ஜீவிதம் எதிர் வெளியீடாக வந்திருக்கு. நான் பாதி கதை வரைக்கும் சொன்னேன். அவன் எப்படி தப்பிக்கிறான் அப்படிங்கிறது இந்த புத்தகத்தை வாங்கி படிங்க, அப்போ தான் உங்களுக்கு அந்த அனுபவம் கிடைக்கும். நான் சொன்னது பானை சோற்றுக்கு பதம் தான். நிறைய விஷயங்கள் இருக்குது, அற்புதமான அனுபவம் கிடைக்கும். வாசியுங்கள், பிறருக்கு சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.